தாய் தமிழுக்கும் தமிழ் உறவுகளுக்கும் பொலிட்டிக்கல் லீடர் ட்ரிச்சி சார்பாக எனது மனமார்ந்த வணக்கம் இன்று தமிழ்நாட்டோட சட்டமன்ற தொகுதியோட குறைகள் அதாவது கட்டுமான பணிகளாக இருக்கட்டும் சாலைகளாக இருக்கட்டும் இந்தந்த தொகுதியில இருக்கக்கூடிய குறைகள் பற்றி கேட்குறாங்க மாவட்ட மருத்துவமனை நாமக்கல் மாநகரத்தினுடைய மையப்பகுதியிலே இருந்தது அங்கு மருத்துவக் கல்லூரி வந்தவுடன் அந்த மாவட்ட மருத்துவமனை மூடப்பட்டது ஆனால் அந்த மையப்பகுதியில் இருந்த மருத்துவமனையை சுற்றி ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் அங்கே வாழுகிறார்கள் இப்போது அவசரமாக ஏதாவது தேவை என்று சொன்னால் அவர்கள் மருத்துவக் கல்லூரிக்கு வரவேண்டிய கடம்பூர் ராஜுக்கு பிபி இல்லை கட்டிட்டு இருக்கிறது அது தூரமாக இருக்கிறது அதனால் அவசர தேவைக்காக அந்த கட்டிடம் அப்படியே காலியாக கிடைக்கிறது இப்ப தவறாக பயன்படுத்தப்படுகிறது அதனால அந்த இடத்த அந்த கட்டடத்திலே பழைய கட்டடத்திலே ஒரு தாலுகா மருத்துவமனையை நீங்கள் ஆரம்பிக்க முன்வருவீர்களா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டு தெரிந்து கொள்வது அமைச்சர் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே நாமக்கல் மாவட்ட அரசு மருத்துவமனை என்பது ஏற்கனவே அமையப்பட்டிருக்கிறது அவர் சொன்னதை போல வட்டார மருத்துவமனை என்பது இப்போது ஒரு சித்த மருத்துவக் கல்லூரி அமைப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு முதலமைச்சர் வழிகாட்டுதலோடு அனைத்து பணியாளர்களும் கூட நியமன பணிகள் இந்த வாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மிக விரைவில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் காணொலி வாயிலாக நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு சித்த மருத்துவக் கல்லூரியில் விரைவில் திறக்கவிருக்கிறார் எனவே அந்த கட்டிடம் என்பது மருத்துவத்துறையின் பயன்பாட்டிற்காக சிறப்பாக வரவிருக்கிறது என்பதை மாண்புமிகு மன்ற உறுப்பினருக்கு தெரிவித்தார் மாண்புமிகு வகு இன்றைய முதல்வர் நாளை நாளை மட்டுமல்ல என்றைக்கும் அவர்தான் முதல்வர் என்றவரை வணங்கி தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணம் தொகுதியில் மிகவும் பின்தங்கிய குக்ராமாக இருக்கிற அத்தியூர் ஆனூர் குருவூர் போன்ற பத்து ஊர்களுக்கு மேலாக இருக்கிற அந்த பகுதியில் இருந்த ஆரம்ப சுகாதார மையத்தை என்ன காரணத்தினாலேயோ பல ஆண்டுகளுக்கு முன்னால் எடுத்து விட்டார்கள் அந்த பகுதி மக்களுக்கு மீண்டும் சுகாதாரம் கிடைப்பதற்காக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் அமைத்து தருவாரா என்பதையும் கடந்த காலங்களில் இங்கே நான் பல நேரங்களில் கேட்டிருக்கிற அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு மாண்புமிகு அவர்கள் ஒன்றியத்திற்கு ஐம்பது ஆரம்ப சுகாதாரம் கேட்டிருக்கிறோம் கிடைக்கும் கிடைத்தால் உடனடியாகவே அதை தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார் சொன்ன வார்த்தை நம்முடைய அமைச்சரும் சொன்னதையும் சொல்லாதையும் சேர்த்து செய்கிற அரசையும் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை செய்து கொடுப்பாரா என்பதை தாங்கள் வயலாக அறிய விரும்புகிறேன் பேரவைத் தலைவர் அவர்களே மிக நீண்ட காலத்திற்கு பிறகு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலோடு கடந்த ஜூலை திங்கள் மூணாம் தேதி ஊரக மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் ஐம்பது கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது மீண்டும் இப்பொழுது ஒன்றிய அரசின் அலுவலர்களிடத்திலும் அமைச்சர்களிடத்திலும் தமிழ்நாட்டிற்கு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் வேண்டும் என்று கேட்கிற போது அவர்கள் சொல்லுவது தமிழ்நாட்டை பொறுத்தவரை எட்டாயிரத்தி எழுநூத்தி பதிமூன்று துணை சுகாதார நிலையங்களும் இரண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறு ஆரம்ப சுகாதார நிலையங்களும் ஆக மொத்தம் பதினோராயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஆரம்ப சுகாதார கட்டமைப்புகள் இருக்கிறது வட மாநிலங்களில் இதில் பாதி கூட இல்லை எனவே உங்களுக்கு இப்போ கொஞ்சம் காலம் தாழ்த்தி தருகிறோம் என்றெல்லாம் பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்றாலும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய குறித்த கடிதத்தை அமைச்சரிடத்தில் சொல்லிக் கொடுத்திருக்கிறோம் அப்படி வரும்போது நிச்சயம் எங்கே எல்லாம் விதிமுறைகளின்படி அமைய வேண்டுமோ அங்கே புதிய ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அமைப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே கதரக்கோட்டை சட்டப்பேரவை தொகுதியில் நம்முடைய சுகாதாரத்துறை விதிகளுக்கு உட்பட்டு குன்னண்டார் கோயில் ஒன்றியம் குண்டார் கோயில் ஒன்றியத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் வேண்டும் என்று கோரினோம் அவர்களும் செய்து தருவதாக ஏற்கனவே ஒப்புதல் தெரிவித்திருக்கிறார்கள் அந்த மக்கள் நீண்ட எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள் ஆகவே குண்டார் கோயில் ஒன்றியத்தில் குன்னண்டார் கோயில் ஊராட்சியிலே ஆரம்ப சுகாதார நிலையம் அமைத்து தர மாண்மிகு அவர்கள் முன்வருவார்களா என்பதை தாங்கள் வாயிலாக கேட்டு அமைகிறேன் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே நான் ஏற்கனவே சொன்னதைப் சொன்னதை போலோராயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் துணை சுகாதார நிலையங்கள் தமிழ்நாட்டில் மிக சிறப்பான பயன்பாட்டில் இருக்கிறது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இது மட்டும் போதாது என்று சொல்லி ஏற்கனவே எழுநூத்தி எட்டு நகர்ப்புற நலவாழ்வு மையங்களை நிறுவி திறந்து வைத்திருக்கிறார்கள் இப்படி பல்வேறு புதிய புதிய மருத்துவ கட்டமைப்புகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிற சூழலில் ஒன்றிய அரசின் அனுமதி கிடைக்கப்பெற்றவுடன் எங்கே எல்லாம் தேவைப்படுமோ அங்கே புதிய ஆரம்ப சுகாதார நிலையங்கள் நிறுவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தங்களின் பேரவை தலைவர் அவர்களே காட்டுமன்னார் கோவில் சட்டமன்ற தொகுதி என்பது காட்டுமன்னார் கோவில் வருவாய் வட்டம் திருமுட்டம் வருவாய் வட்டம் என இரண்டு வருவாய் வட்டங்களை கொண்டிருக்கிறது காட்டுமன்னார் கோவிலிலே ஒரு அரசு பொது மருத்துவமனை இருக்கிறது திருமுட்டத்திலே அரசு பொது மருத்துவமனை இல்லை ஆனால் மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கிறது காட்டுமன்னார் கோவிலில் இருந்து திருமுட்டம் வர வேண்டும் என்றால் இடையிலே வீராணம் ஏறி இருப்பதால் ஒரு இருபது கிலோமீட்டருக்கு வேலை சுற்றி கொண்டு வர வேண்டிய சூழல் இருக்கிறது ஆகவே தொடர்ச்சியாக நான் இந்த வேண்டுகோளை வைத்திருக்கிறேன் திருமுட்டம் மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தை அரசு மருத்துவமனையாக மேம்படுத்துவதற்கு தரம் உயர்த்துவதற்கு அரசு முன்வருமா என்பதை தங்கள் வாயிலாக கேட்ட மருகம் மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே திருமுட்டம் அரசு மேம்படுத்தப்பட்ட மருத்துவமனையை பொறுத்தவரை முப்பது படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையாக ஏற்கனவே சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்றாலும் அரசு மருத்துவமனை என்று வருகிற போது ஏற்கனவே ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இருக்கிற நிறைய வசதிகள் பறிப்போகும் என்பதை மாண்புமிகு மன்ற உறுப்பினரும் அறிவார் ஓரிரண்டு வசதிகள் கூடும் ஆனால் ஏழு எட்டு வசதிகள் பறிப்போகும் என்கின்ற நிலையில் விதிமுறைகள் இருக்கிறது இது சம்பந்தமாக அவருக்கு நான் தனியாக சொல்லுகிறேன் எதெல்லாம் பறிப்போகும் என்பதை இப்போது இருக்கிற முப்பது படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையே மிக சிறப்பாக பயன்பாட்டில் இருக்கிறது என்பதை மாண்பு மன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்ளும் உறுப்பினர்